வணக்கம். VOICE of LIBERTY பார்வையாளர்களுக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் என்னுடைய அடுத்த நூலை குறித்த ஒரு செய்தியை பகிர்வதற்காக வந்திருக்கிறேன். சமூக அரசியல் குறித்த என்னுடைய பார்வையை ஆகச்சிறந்த ஆளுமைகள்லாம் இருக்கின்ற நம்முடைய போற்றுதலுக்குரிய தமிழ் எழுத்துலகில் என்னுடைய முதல் நூலாக வெளிச்சம் காணா வரலாறு என்ற சமூக அரசியல் செய்திகளை குறித்த நூலை கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு நான் வெளியிட்டிருந்தேன். அத்தோடு அந்த பயணம் நின்று விடாது. என்னுடைய அறிவை, என்னுடைய உணர்வை, என்னுடைய சிந்தனையை இந்த சமூகத்திற்கு என்னுடைய எழுத்துக்கள் மூலமாக என்னுடைய தோழர்களுக்கு, என்னுடைய நண்பர்களுக்கு, என்னுடைய சமூகத்திற்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இலங்கையில் தற்பொழுது தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் சம உரிமை, சமஷ்டி குடியரசு என்றெல்லாம் புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவுடைய முன்னேற்பாடுகள் பெரிதாக பேசப்பட்டு வருகின்ற சூழலில் ஈழத்தமிழர்கள் இரத்தத்தால் எழுதிய அந்த வரலாறு, அவர்கள் தமிழீழ விடுதலைக்காக செய்த தியாகங்கள், குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகளுடைய போற்றுதலுக்குரிய தியாக வாழ்வு, அதன் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய இணையற்ற தியாக வாழ்வு, இவற்றையெல்லாம் நான் அறிந்த வரையில், நான் படித்த வரையில், என்னுடைய சிந்தனையில், என்னுடைய எழுத்தில் ஒரு நூலாக எழுதுவதற்கான ஏற்பாட்டை துவங்கியிருக்கிறேன். இந்த தகவலை உங்களுக்கு பகிர்கிறேன். வெளிச்சம் காணா வரலாற்றை நீங்கள் கண்டு வாழ்த்தியது போல இந்த நூலையும் வரவேற்க வேண்டும். நன்றி.